nadigarthilagam sivajiயும் சூப்பர் ஸ்டார் rajinikanthும் கிட்டத்தட்ட ஆறு ஏழு படங்களில் நடித்திருந்தாலும் இறுதியாக அவர்கள் இருவரும் இணைந்து நடித்த padayappa படம் ரசிகர்கள் அனைவருக்கும் பிடித்த படமாக மாறிப்போனது. அதைவிட nadigar thilagam sivajiயை சூப்பர் ஸ்டார் rajiniக்கு நெருக்கமாக ஆக்கிய படம் என்றால் அது padayappa தான். இது பற்றி ஒரு முறை சூப்பர் ஸ்டார் rajini கூறும்போது, sivaji ஒரு மகான். அவரது நடிப்பை பார்த்து அவரை காப்பியடித்து வந்தவன் நான். அவருடன் நடிப்பதற்கும் பழகுவதற்கும் எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் padayappa படத்தை நான் எடுக்காமல் இருந்திருந்தால் sivaji என்ற மாபெரும் மனிதரை பற்றி நான் அறியாமல் போயிருப்பேன். Padayappaவில் sivaji சாருக்கு ஏழு மணி கால்ஷீட் என்றால் ஆறு மணிக்கே வந்து விடுவார். நான் ஒரு துணை நடிகனாக என்னை கருதி கொண்டு அவர் முன்னால் உட்கார்ந்திருப்பேன். இருபது நாட்கள் மைசூரில் ஷூட்டிங் நடந்தது. அப்போது அவர் என்னிடம் குடும்பம், அரசியல், சினிமா என்று பல்வேறு விஷயங்களை மனம் விட்டு பேசினார். சில விஷயங்களை வெளியில் சொல்லக்கூடாது என்றார். அந்த விஷயங்களை என் இதயத்தில் புதைத்து விட்டேன். அது விதையாக, செடியாக, மரமாக மாறி இன்று காற்று வீசிக் கொண்டிருக்கிறது. ஒரு நாள் அவர் என்னிடம் திடீரென்று, அப்பா செத்தால் என் உடம்புடன் நீ வருவாயா என்று கேட்டார். ஏன்பா இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள் என்றேன். வயதாகிவிட்டதல்லவா, என்றாவது ஒரு நாள் இறப்பு நிச்சயம்தானே என்றார். நீ ஊர் ஊராக சுற்றி கொண்டிருப்பாய், திடீரென்று இமயமலை போயிடுவ, வெளிநாடு போயிடுவ, அதனால தான் கேட்கிறேன் என்றார். கண்டிப்பாக வருவேன் என்றேன். எங்க அப்பா உடம்பு பின்னால கூட நான் போனதில்லை. sivaji சார் உடம்புடன் சுடுகாடு வரை சென்றேன். இனிமேல் யார் உடம்புடனும் போக தேவையில்லை என்று நெகிழ்வாக கூறியிருக்கிறார் சூப்பர் ஸ்டார் rajinikanth. nadigarthilagam sivajiயின் சிநேகிதராக கடைசி வரையில் அவருடன் நட்பு பாராட்டியவர்களில் சென்னை கமலா தியேட்டர் அதிபர் வி என் சிதம்பரம் மிக முக்கியமானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மே ஒன்றாம் தேதி சிதம்பரம் தனது ரெஸ்டாரண்ட் திறக்க nadigarthilagam sivajiயை அழைத்தார். அன்றைய தினம் sivaji ganesanின் முப்பத்தி ஒன்பதாவது திருமண நாள் வேறு. தன் நண்பரை குஷிப்படுத்தும் விதமாக சிதம்பரம் சில ரகசிய ஏற்பாடுகள் செய்திருந்தார். கமலா தியேட்டரே விழாக்கோலம் பூண்டிருந்தது. மனைவி கமலா அம்மாளோடு sivaji ganesan மக்கள் கூட்டத்தின் நடுவே நேந்தியபடி தியேட்டருக்கு வந்தார். அந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டார்கள் சூப்பர் ஸ்டார் rajiniயும் நடிகை கௌதமியும். sivaji ganesan மேடைக்கு வந்ததும், இன்று இவரது திருமண நாள், அதை முன்னிட்டு மாலை மாற்ற ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று மக்கள் முன்னே ஒரு சர்ப்ரைஸை அறிவிப்பை அறிவித்தார் நண்பர் சிதம்பரம். nadigarthilagam sivajiக்கு இன்ப அதிர்ச்சி. மந்திரங்கள் முழங்க sivaji அவர்களிடம் சூப்பர் ஸ்டார் rajini தனது கையால் மாலையையும் தாலியையும் கொடுக்க அதை மனைவி கமலாவிற்கு அணிவித்தார் sivaji. சுவாமி மலையில் உள்ள சுவாமிக்கு மட்டுமே தெரிய கட்டின அந்த தாலியை விட ஊரறிய என் மனைவிக்கு கட்டின இந்த தாலிதான் முக்கியமானது. என் பிள்ளை rajini அதை எடுத்து கொடுத்தது மறக்க முடியாதது என அந்த மேடையில் நெகிழ்ச்சியோடு பேசினார் nadigarthilagam sivaji. கடைசி வரை அந்த தாலி மீது ரொம்ப மதிப்போடு இருந்தாங்க sivajiயின் மனைவி என்று கூறியுள்ளார் கமலா தியேட்டர் அதிபர் சிதம்பரம்.